செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் இது வழக்கு இன்றைக்கி 13ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட்டில் போட்டிருந்தாங்க. போன தடவை எப்படி கேட்டிருந்தாங்க, செந்தில் பாலாஜி நாங்கள் ஜாமீன் கொடுத்ததே அவர் மந்திரியாக இல்லை, சாட்சிகளை கலைக்க மாட்டார் அப்படின்னு தான் கொடுத்தோம். நாங்கள் ஜாமீன் கொடுத்த மறாநாளே அவரை மந்திரியாக்கிட்டீங்க. இப்போ ஒருத்தர் வழக்கு போட்டிருக்காரு, இவர் ஜாமீனை ரத்து பண்ணுங்க, இவர் மந்திரியாக இருக்கார், இவர் மேலே வழக்கு நடக்குது, இவர் வந்து சாட்சிகளை எல்லாம் கலைச்சு சொல்லுவார், ஆதாரத்தை ரத்து பண்ணுவாருன்னு கேஸை போட்டாங்க. போன தடவை சுப்ரீம் கோர்ட்டு கேட்டாங்க, எப்படி மந்திரியாக தொடுகிறார் செந்தில் பாலாஜி, பதில் சொல்லுங்கன்னாரு. 13ஆம் தேதிக்குள்ளன்னு ஒரு பதில் கொடுக்கல, வாயவே திறக்கலை. இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க, என்ன நாங்கள் கேட்டால் பதில் வாயவே திறக்கலை, என்ன அர்த்தம்? இன்னும் ஒரு வாரம் டைம் தரேன், அதுக்குள்ளே பதில் சொல்லுங்கன்னு இருக்காங்க. மத்திய அரசாங்கம் அமலாக்கத்துறையும் பதில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன தைரியம்னா, கனிமொழியை பிடிச்சி இவரை பிடிச்சி அமித்ஷாவை பிடிச்சி அமலாக்கத்துறை அடக்கி வாசின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. நம்ம பார்க்கணும், அமலாக்கத்துறை இதில் எவ்வளவு ஸ்ட்ராங்காக பேசுகிறாங்க, எவ்வளவு எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் அந்த பெயிலு வந்து ரத்தம். அதனால் அடுத்த புதன்கிழமை போட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்த வழக்கு அடுத்த புதன்கிழமை அவங்க சொன்னது செந்தில் பாலாஜி தரப்பு, அது தமிழ்நாடு அரசாங்கம் தான். இப்போ இவன் பூரா மாவட்ட செயலாளர் ஆகிட்டான், அவன் பூரா போலீஸ் பூரா மாவட்ட செயலாளர். அவன் என்ன சொல்லுவான், அவருக்கு இல்லை அவர் மந்திரி ஆக்குனது ரைட்டும்மா. அதனால் அவங்க கேட்டிருக்காங்க, செந்தில் பாலாஜியின் தரப்பு எங்களுக்கு சொல்லணும், எப்படி மந்திரி ஆனீர்கள் பதில் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. பார்த்திங்கன்னா 18ஆம் தேதி போட்டிருக்காங்க வழக்கை. வழக்கு அன்னைக்கு தான் தெரியும். செந்தில் பாலாஜி மந்திரி பதவியை ராஜினாமா பண்ணணும் சட்டப்படி. ராஜினாமா பண்ணலை அப்படின்னு வச்சுக்கோங்க, ஜாமீனை ரத்தாகி ஜெயிலுக்கு போகணும். இவர் ரெண்டில் எதை முடிவு செய்ய போகிறார் செந்தில் பாலாஜி அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவர் பொன்முடி மாதிரி கோடிக்கணக்கான பணத்தை கொடுத்து ஜெயிலு வந்ததுக்கப்புறமும் திருப்பி மந்திரியாகி உக்காந்துட்டார்ல. அதனால் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். நீதித்துறையில் எதையும் சொல்ல முடியாது. நீதித்துறை நேர்மையாக பணியாக சில நல்ல விஷயங்கள் நல்ல தீர்ப்புகளும் கொடுக்குறாங்க, சில சமயம் சறுக்கியும் கொடுக்குறாங்க. இதில் சறுக்கி விழப்போகிறார்களா சுப்ரீம் கோர்ட், இல்லை நல்ல தீர்ப்பை கொடுக்க போகிறார்களாங்கிறத நம்ம 18ஆம் தேதி வரை காத்திருப்போம் என்ற செய்தியையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.
நிருபர்கள் கேட்குறாங்க உதயநிதிட்ட, என்ன சார் வெள்ள நிவாரணம் எப்படி இருக்கு? ஆக்சுவலாக நான் இப்போ சிங்கப்பூருக்கு போக வேண்டியது, இந்த சென்னை மழைக்காக இங்கே இருக்கேன்.
வேர்ல்டு சாம்பியனா குகேஷ் இப்போ பட்டம் வென்றிருக்காரு, எப்படி சார் இருக்கு நம்ம தமிழ்?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. நம்ம எதிர்பார்க்கப்பட்டது ஒன்று. தொடர்ச்சியாக வந்து நம்ம தமிழ்நாடு அரசு முதலமைச்சர்களும் அவருக்கு ஊக்கம் கொடுத்துருக்கிறோம். இத்தனைக்கும் இன்னும் சொல்லப்போனால் சென்ற வருடம் சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் வந்து அவர் வந்து இந்த வேர்ல்ட் கப்புக்கு குவாலிஃபை ஆகணும் அப்படிக்காகவே நடத்தினது. இன்றைக்கு அவர் வந்து ஜெயிச்சிருக்கார். சிங்கப்பூர் ஆக்சுவலாக நான் வந்து சிங்கப்பூருக்கு போக இருக்க வேண்டியது, சென்னை மழையினால இப்போ தவிர்த்து விட்டேன். இருந்தாலும் நேற்று இரவே தம்பி குகேஷ் அவர்களுக்கு தொலைபேசியினுடைய வாழ்த்து தெரிவித்தேன். இன்னைக்கு காலையில்.
ஏன் 2023 சென்னையில் மழை பெய்யும் போது நீங்கள் ஊட்டிக்கு போய் கெஸ்ட் ஹவுஸில் தங்குனீங்களே, சேலத்துக்கு போய் நான் இவங்க இளைஞர் மாநாட்டுக்கு பார்க்க போகிறேன்னு சொன்னீங்களே, அப்போ ஓடுனீங்கல்ல, அது மாதிரி போக வேண்டியது தானே, சிங்கப்பூர் போக வேண்டியது தானே. ஆனால் கொஞ்சம் இடிக்குது. சிங்கப்பூர் நம்ம சீனமங்கை கனிமொழி தான் கொள்ளையடித்த பணத்தெல்லாம் வச்சு இங்கே தொழில் நடத்துகிறாங்க. அதனால் நீங்கள் ஏன் அங்கே போகிறீங்கன்னு புரியலை. உங்களுக்குடைய நீங்கள் கொள்ளையடிச்ச இது நடத்துகிறதெல்லாம் துபாயில். இந்த சவுக்கு சங்கர் முதலே சொன்னார், துபாயில் ஒரு சினிமா நடிகைக்கு நீங்கள் 50 கோடியில் வீடு கட்டி கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு துபாய் போகிறான் இங்கே தானே. உங்கள் நோபல் ஸ்டீல் பிரைவேட் லிமிடெட்னு கம்பெனி துபாயில் தானே வச்சுருக்கீங்க. அதுக்கு தானே 1000 கோடி புரிந்துணர்வு ஒப்பந்தம் தமிழ்நாடு அரசாங்கத்தை எடுத்து போட்டிருக்காங்க. நீங்களே ஆட்சியிலேருந்து நீங்களே உங்கள் கம்பெனிக்கு உங்கள் அப்பாவை கையெழுத்து போட சொல்லி 1000 கோடி புரிந்துணர்வு ஒப்பந்தம் கேட்டால் நோபல் ஸ்டீல் பிரைவேட் லிமிடெட், அதுக்கு இயக்குனர் யாருன்னா நீங்கள், அன்பில் மகேஷ், உங்கள் குடும்பம் அப்படியே இருந்துக்கிட்டு. அதனால் அடிக்கடி நீங்கள் வந்து துபாய்க்கு தான் போகணும். அதே மாதிரி லுல்லு, இந்த உலக மகா பணக்காரன் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, அவனில் போய் 5000 கோடி நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னு அப்போவே annamalai குற்றச்சாட்டு வச்சார் உங்களுக்கு. ஆக உதயநிதிக்கு சொந்தமான அத்தனை விஷயங்களும் துபாய். கனிமொழி இவங்களே பிரிச்சுக்கிட்டாங்க குடும்பம். கனிமொழிக்கு தேவையை சொந்தமான அத்தனை ஊழல் பணமும் முதலீடு செய்தது இது சிங்கப்பூர். அவங்க சொல்லிக்குவாங்க, சிங்கப்பூரில் வந்தால் கனிமொழி சொல்ல, ஏய் சிங்கப்பூர் ஏன் இது நீ எங்கே வராது. அதே மாதிரி கனிமொழி வந்து துபாய்க்கு போனால் உதயநிதி சொல்லுவார், இது ஏன் ஏரியா உள்ளே வராது. இந்த குற்றவாளிகளை நான் காவல்துறையில் இருக்கும்போது பார்த்துருக்கேன், ஏரியா பிரிச்சுக்குவான், கொள்ளையடிக்கிறவன். அண்ணா நகர், சென்னை அண்ணா நகர்லேருந்து ஆமாம் டி நகரில் இருக்கிற திருடன் வந்துட்டால் அண்ணா நகர் திருடன் கூப்பிட்டு வார்ன் பண்ணுவான், ஏய் ஏன் ஏரியா டி நகர் பிடிச்சிக்க, இங்கே வராத. அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங். அது மாதிரி உங்கள் குடும்பத்துக்குள்ளே ஒரு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங். சிங்கப்பூரில் கனிமொழிக்கு, துபாய் வந்து இவருக்கு உதயநிதிக்கு, stalin உக்கு வந்து லண்டன், அடிக்கடி லண்டன் போயிட்டு வருவார். முன்னாடி எல்லாம் சொல்லிட்டுங்க ரத்தம் மாற்றிட்டு வந்தாருன்னு எல்லாம் சொல்லுவார். ரத்தமும் மாற்றலை, ஒன்றும் மாற்றலை, பணத்தை மாற்றிட்டு வர இருந்தார். கொள்ளையடித்த பணத்தை பூரா லண்டனில் போய் பண்ணிட்டு வந்தார். மூக்க அழகிரி அவர் வந்து அமெரிக்கா, அங்கே தான் இன்வெஸ்ட்மெண்ட், அங்கே போய் பண்ணிவிட்டு அவங்க வந்து வருவாங்க. அது மாதிரி இப்போ சிங்கப்பூருக்கு போய் வரான். அவர் சொல்கிறார், நேரம் போயிருப்பேன், அதனால் ஊரை மாற்றி சொல்கிறாரு.